மகிழ்ச்சியான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி இன்றைக்கு பத்தாம் வகுப்பு மற்றும் பதினொன்றாம் வகுப்புக்கான ரிசல்ட்டை வெளியிடக்கூடிய ஒரு நாள். அதில் இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க என்கின்ற ஒரு பகுப்பாய்வினுடைய சுருக்கத்தை உங்களிடம் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இது சார்ந்து இன்னும் பல்வேறு தகவல்கள் இதில் அடங்கியிருக்கின்றது. அது முழுமையாக ஒவ்வொரு பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் அது வழங்கப்படும். மாணவ செல்வங்களை பொறுத்த வரைக்கும் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நமக்கு அடிக்கடி சொல்கிறது தான், வாங்குகிற மதிப்பெண்கள் மட்டுமே நம்மளை மதிப்பீடு செய்யாது, அதை தாண்டி நம்முடைய தனித்திறமைகளை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்கின்ற விதத்தில் பிள்ளைகள் எந்த அளவுக்கு அது மதிப்பெண்கள் பெற்றிருந்தாலும் அதை முழு மனதோடு அதை ஏற்றுக்கொண்டு அடுத்த கட்டத்தில் நாம் நம்மை எப்படி ஃபைன் டியூன் பண்ணிக்கணும், எது சார்ந்து நாம் படிக்க வேண்டும் என்பதை எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்கள் எந்த அளவிற்கு உங்களுக்கு வழிகாட்டுகிறார்களோ அந்த வழிகாட்டுதலை நீங்கள் பின்பற்ற வேண்டும். பெற்றவர்களுக்கு நான் வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள் என்பது, நம்முடைய மாணவ செல்வங்கள் நம் வீட்டு பிள்ளைகள், எதிர்கால தூண்கள், எதிர்கால தலைவர்கள் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒருவர் மட்டும் சொன்னால் பத்தாது. பெற்றவங்களாக இருக்கிற நாமும் அதை முழுமையாக அதை நாம் நம்புகின்ற அளவிற்கு பிள்ளைகள் பெற்றிருக்கின்ற மதிப்பெண்கள் அது எப்படிப்பட்ட மதிப்பெண்ணாக இருந்தாலும் அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டியது ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கடமையாக அது இருந்திட வேண்டும் என்கின்ற என்னுடைய வேண்டுகோளை வைக்கின்றேன். பிள்ளைகளை ஒரு வயசுக்கு மேலே நண்பர்களாக நீங்கள் பார்க்க வேண்டும். அந்த பிள்ளைகளை ஊக்கப்படுத்துகின்ற விதத்தில் உங்களுடைய செயல்பாடும் உங்களுடைய வார்த்தைகளும் அமைந்திட வேண்டும். தேர்ச்சி பெற்றிருக்கின்ற மாணவர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எங்களுடைய துறையின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகள். தேர்ச்சி பெற முடியாதவர்களுக்கென்று இன்றைக்கு அரசாங்கம் உங்களுக்கென்று ஒரு சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமே வச்சுருக்கிறாங்க. உடனடியாக அந்த சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் எழுதுவதற்குள்ளாக உங்களை நீங்கள் தயார்படுத்தி கொண்டு நீங்கள் இந்த ஆண்டே பதினொன்றாம் வகுப்பில் சேர்வதற்கான அந்த சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளோடு இந்த பகுப்பாய்வினுடைய சுருக்கம் என்பது தேர்வு எஸ்எஸ்எல்சியோட ஃபஸ்ட்டு இது சொல்கிறேன் நான். தேர்வு நடைபெற்ற நாட்கள் இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினைந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை. தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் நாள் பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தேர்வெழுதிய மொத்த மாணாக்கர்களின் எண்ணிக்கை எட்டு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒம்பது. மாணவர்களின் எண்ணிக்கை நாலு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்தி நூற்றி பத்தொம்போது. மாணவர்களின் எண்ணிக்கை நாலு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி இருபது. தேர்ச்சி விவரங்கள். தேர்ச்சி பெற்றவர்கள் எட்டு லட்சத்தி பதினேழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்று, ஏறத்தாழ தொண்ணூற்றி மூணு புள்ளி எட்டு சதவீதம் தேர்ச்சி விகிதம். இதில் மாணவியர் நாலு லட்சத்தி பதினேழாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு, தொண்ணூற்றி ஐந்து புள்ளி எட்டு எட்டு சதவீதம் தேர்ச்சி அடைந்துள்ளனர். மாணவர்கள் நாலு லட்சத்தி எழுபத்தி எட்டு, அதாவது தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஏழு நாலு சதவீதம் தேர்ச்சி அடைந்துள்ளனர். மாணவர்களை விட நாலு புள்ளி ஒன்று நாலு சதவீதம் மாணவியர் அதிகம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்வுக்கு வருகை புரியாதவர்கள் பதினைந்தாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டு. கடந்த மார்ச் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பொதுத் தேர்வில் தேர்வெழுதிய மாணாக்கர்களின் எண்ணிக்கை எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு. தேர்ச்சி பெற்றோர் எட்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு. தேர்ச்சி சதவீதம் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஐந்து ஐந்து. கடந்த மார்ச் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொதுத் தேர்வினை விட இவ்வாண்டு தேர்ச்சி விகிதம் என்பது ரெண்டு புள்ளி ரெண்டு ஐந்து சதவீதம் கூடுதலாக உள்ளது. கூடுதல் விவரங்கள். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மொத்த பள்ளிகளின் எண்ணிக்கை பன்னிரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஐந்து. இவற்றில் மேல்நிலைப் பள்ளிகளின் எண்ணிக்கை ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து. உயர்நிலைப் பள்ளிகளின் எண்ணிக்கை நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற பள்ளிகளின் எண்ணிக்கை நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற அரசு பள்ளிகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு. பள்ளிகள் மேலாண்மை வாரியான தேர்ச்சி சதவிகிதம் என்பது அரசு பள்ளிகள் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ரெண்டு ஆறு சதவீதம், அரசு உதவி பெறும் பள்ளிகள் தொண்ணூற்றி மூணு புள்ளி ஆறு மூணு சதவீதம், தனியார் சுயநிதி பள்ளிகள் தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஒன்பது ஒன்பது சதவிகிதம். பள்ளிகள் வகைப்பாடு வாரியான தேர்ச்சி சதவிகிதம். இருபாலர் பள்ளிகள் தொண்ணூற்றி நாலு புள்ளி சைபர் ஆறு சதவீதம், பெண்கள் பள்ளிகள் தொண்ணூற்றி ஐந்து புள்ளி மூணு ஆறு சதவீதம், ஆண்கள் பள்ளிகள் எண்பத்தி ஏழு புள்ளி எட்டு நாலு சதவீதம். பெண்கள் பள்ளிகள் ஆண்கள் பள்ளிகளை விட ஏழு புள்ளி ஐந்து ரெண்டு சதவீதம் கூடுதலாகவும், இருபாலர் பயிலும் பள்ளிகள் ஆண்கள் பள்ளிகளை விட ஆறு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதம் கூடுதலாக தேர்ச்சி பெற்றுள்ளனர்.
பாடவாரியான நூறு மதிப்பெண்கள் பெற்ற மாணாக்கர்களின் எண்ணிக்கை, தேர்ச்சி சதவீதம். தமிழ் பாடத்தில் இதுவரைக்கும் தொண்ணூத்தெட்டு புள்ளி சைபர் ஒம்பது சதவீதம் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். எட்டு மாணாக்கர்கள் நூற்றுக்கு நூறு சதவீதம் பெற்றிருக்கிறார்கள், நூற்றுக்கு நூறு மார்க் பெற்றிருக்கிறார்கள். ஆங்கிலத்தை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி நாற்பத்தி ஆறு மாணாக்கர்கள் நூற்றுக்கு நூறு, கணிதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு மாணாக்கர்கள் நூற்றுக்கு நூறு, அறிவியல் பத்தாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தெட்டு மாணாக்கர்கள் நூற்றுக்கு நூறு, சமூக அறிவியல் பத்தாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு மாணாக்கர்கள் நூற்றுக்கு நூறு. அதிக தேர்ச்சி சதவீதம் பெற்ற முதல் ஐந்து மாவட்டங்கள். முதலிடத்தில் சிவகங்கை, விருதுநகர், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருச்சி. அரசு பள்ளி மாணாக்கர்களில் அதிக தேர்ச்சி சதவீதம் பெற்ற முதல் ஐந்து மாவட்டங்கள். முதல் மாவட்டம் சிவகங்கை, விருதுநகர், கன்னியாகுமரி, திருச்சி, தூத்துக்குடி. தேர்வெழுதிய மாற்றுத்திறனாளி மாணாக்கர்களின் எண்ணிக்கை பனிரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு. தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை பதினோராயிரத்தி நானூற்றி ஒன்பது, தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி எட்டு மூணு சதவீதம். தேர்வெழுதிய சிறைவாசிகளின் மொத்த எண்ணிக்கை இரநூத்தி முப்பத்தி ஏழு. தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை இரநூத்தி முப்பது, தொண்ணூற்றி ஏழு புள்ளி சைபர் ஐந்து சதவீதம். தேர்வெழுதிய தனித்தேர்வர்கள் எண்ணிக்கை இருபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது. தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி பதினாறு, நாற்பது புள்ளி நாலு ஆறு சதவிகிதம். பதினொன்றாம் வகுப்பிற்கான தேர்வு முடிவுகள். தேர்வு நடைபெற்ற நாட்கள் ஐந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை. தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் நாள் பதினாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. தேர்வெழுதிய மொத்த பள்ளிகள் பள்ளி மாணாக்கர்களின் எண்ணிக்கை எட்டு லட்சத்தி ஏழாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. மாணவியரின் எண்ணிக்கை நாலு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி பத்து. மாணவர்களின் எண்ணிக்கை மூணு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு. தேர்ச்சி விவரங்கள். தேர்ச்சி பெற்றவர்கள் ஏழு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு, தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி சைபர் ஒன்பது சதவிகிதம். மாணவியர் நாலு லட்சத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது, தொண்ணூத்தைந்து புள்ளி ஒன்று சதவீதம் தேர்ச்சி அடைந்துள்ளனர். மாணவர்கள் மூணு லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு, எண்பத்தி எட்டு புள்ளி ஏழு சதவீதம் தேர்ச்சி அடைந்துள்ளனர். மாணவர்களை விட ஆறு புள்ளி நாலு மூணு சதவீதம் மாணவியர் அதிகம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்விற்கு வருகை புரியாதவர்கள் பதினோராயிரத்தி இருபத்தி ஐந்து.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேர்வெழுதிய மாணாக்கர்களின் எண்ணிக்கை எட்டு லட்சத்தி பதினோராயிரத்தி நூற்றி எழுபத்தி இரண்டு, தேர்ச்சி பெற்றோர் ஏழு லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொம்போது, தேர்ச்சி சதவிகிதம் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஒன்று ஏழு சதவீதம். கடந்த மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொதுத் தேர்வினை விட இவ்வாண்டு தேர்ச்சி புள்ளி ஒன்பது ரெண்டு சதவீதம் கூடுதலாக உள்ளது. கூடுதல் விவரங்கள்: மேல்நிலைப் பள்ளிகளின் எண்ணிக்கை ஏழு ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு, நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற மேல்நிலைப் பள்ளிகள் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற அரசு மேல்நிலைப் பள்ளிகளின் எண்ணிக்கை இரநூத்தி எண்பத்தி இரண்டு. பள்ளிகள் மேலாண்மை வாரியான தேர்ச்சி சதவீதம்: அரசு பள்ளிகள் எண்பத்தி ஏழு புள்ளி மூணு நாலு சதவீதம், அரசு உதவி பெறும் பள்ளிகள் தொண்ணூற்றி மூணு புள்ளி சைபர் ஒன்பது சதவீதம், தனியார் சுயநிதி பள்ளிகள் தொண்ணூற்றி எட்டு புள்ளி சைபர் மூணு சதவீதம். பள்ளிகள் வகைப்பாடு வாரியான தேர்ச்சி சதவிகிதம்: இருபாலர் பள்ளிகள் தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி நாலு, பெண்கள் பள்ளிகள் தொண்ணூற்றி ஐந்து புள்ளி சைபர் இரண்டு, ஆண்கள் பள்ளிகள் எண்பத்தி மூணு புள்ளி ஆறு ஆறு சதவீதம். பெண்கள் பள்ளிகள் ஆண்கள் பள்ளிகளை விட பதினொன்று புள்ளி மூணு ஆறு சதவிகிதம் கூடுதலாகவும், இருபாலர் பயிலும் பள்ளிகள் ஆண்கள் பள்ளிகளை விட எட்டு புள்ளி ஏழு நாலு சதவீதம் கூடுதலாகவும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். முக்கிய பாடங்களில் நூறு மதிப்பெண்கள் பெற்ற மாணாக்கர்களின் எண்ணிக்கை தேர்ச்சி சதவிகிதம். தமிழில் தொண்ணூற்றி ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம் தேர்ச்சி, நூறு மதிப்பெண்கள் பெற்ற மாணாக்கர் எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்று. இப்படி ஆங்கிலம், இயற்பியல், வேதியியல், உயிரியல், கணிதம் என்று ஒவ்வொரு விதத்திலும் எத்தனை மாணாக்கர்கள் நூற்றுக்கு நூறு வாங்கியிருக்கார்கள் என்கின்ற அந்த செய்தி குறிப்பும் உங்களிடம் அது வழங்கப்படும். ஏதேனும் ஒரு பாடத்தில் நூறு மதிப்பெண்கள் பெற்ற மாணாக்கர்களினுடைய எண்ணிக்கை எட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு. ஏதேனும் ஒரு பாடத்தில் நூறு மதிப்பெண்கள் பெற்ற அரசு பள்ளி மாணாக்கர்களின் எண்ணிக்கை ஐநூற்றி எண்பத்தி இரண்டு. பிரிவு வாரியாக தேர்ச்சி சதவீதம் எந்த குரூப்பில் எவ்வளோ பர்சன்டேஜ்? அறிவியல் பாடப்பிரிவுகளில் தொண்ணூத்தைந்து புள்ளி சைபர் எட்டு சதவீதம், வணிகவியல் பாடப்பிரிவுகள் எண்பத்தி ஏழு புள்ளி மூணு மூணு சதவீதம், கலைப்பிரிவுகள் எழுபத்தி ஏழு புள்ளி ஒன்பது நாலு சதவீதம், தொழிற்பாட பிரிவுகள் எழுபத்தி எட்டு புள்ளி மூணு ஒன்று சதவீதம். அதிக தேர்ச்சி சதவீதம் பெற்ற முதல் ஐந்து மாவட்டங்கள்: முதல் மாவட்டம் அரியலூர் மாவட்டம், இரண்டாவது ஈரோடு, விருதுநகர், கோயம்புத்தூர், தூத்துக்குடி. அரசு பள்ளி மாணாக்கர்களின் அதிக தேர்ச்சி சதவிகிதம் பெற்ற முதல் ஐந்து மாவட்டங்கள்: முதல் மாவட்டம் அரியலூர், பிறகு ஈரோடு, நாகப்பட்டினம், விருதுநகர், சிவகங்கை. தேர்வெழுதிய மாற்றுத்திறனாளி மாணாக்கர்களின் எண்ணிக்கை ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐந்து, தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை எட்டாயிரத்தி நானூற்றி அறுபது, ஏறத்தாழ தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஒன்று ஒம்பது ஒன்று சதவீதம். தேர்வெழுதிய சிறைவாசிகளின் மொத்த எண்ணிக்கை நூற்றி இருபத்தைந்து, தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை நூற்றி பதிமூணு, தொண்ணூறு புள்ளி நாலு சதவீதம்.
தேர்வெழுதிய தனித்தேர்வுகளின் எண்ணிக்கை நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஆறு, தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை தொள்ளாயிரத்தி ஐம்பது, இருபத்தி ஒன்று புள்ளி ஒன்பது ஆறு சதவிகிதம்.
ரெண்டு மணிக்கு ப்ளஸ் ஒன் ஸ்டூடெண்ட்டு அவங்க தெரிஞ்சுக்கலாம்.
பத்தாம் வகுப்பை பொறுத்த வரைக்கும் பிள்ளைங்க வந்து இப்போயே நீங்கள் வந்து உங்களுக்கான ரிசல்ட் நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ப்ளஸ் ஒன்னை பொறுத்த வரைக்கும் இரண்டு மணியிலிருந்து உங்களுடைய தேர்ச்சிக்கான அந்த முழு தகவலை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். பத்தாம் வகுப்பு எஸ்எஸ்எல்சி மற்றும் மேல்நிலை முதலாம் ஆண்டு ப்ளஸ் ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பொதுத் தேர்வு தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ், மதிப்பெண் பட்டியல் வழங்குதல், விடைத்தாள் நகல் கோரி விண்ணப்பித்தல், ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து துணைத் தேர்வுகள் நடத்துதல் குறித்த அறிவிப்புகள். பத்தாம் வகுப்பு மாணாக்கர்களுக்கு மேல்நிலை கல்விக்கு விண்ணப்பிக்க தேவையான தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் மற்றும் மேல்நிலை முதலாம் ஆண்டு ப்ளஸ் ஒன் மாணாக்கர்களுக்கு மதிப்பெண் பட்டியலினை statement of marks nineteen five பத்தொம்போது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அனைத்து பள்ளிகளும் W W W dot D G E dot T N dot G O V dot I N இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பத்தாம் வகுப்பு மற்றும் மேல்நிலை முதலாம் ஆண்டு ப்ளஸ் ஒன் மாணாக்கர்கள் தங்களது விடைத்தாள் நகல் கோரி scan copy of answer sheets இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை தாங்கள் பயின்ற பள்ளியின் வாயிலாக விண்ணப்பிக்கலாம். தேர்வில் தேர்ச்சி பெறாத, வருகை புரியாத மாணாக்கர்களின் எதிர்கால நலன் கருதி பத்தாம் வகுப்பு மற்றும் மேல்நிலை முதலாம் ஆண்டு ப்ளஸ் ஒன் துணைத் தேர்வினை நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நடத்திட திட்டமிடப்பட்டுள்ளது. இத்தேர்விற்கான கால அட்டவணை பதினாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வெளியிடப்படும். துணைத் தேர்விற்கு பள்ளி மாணாக்கர்கள் தாங்கள் பயின்ற பள்ளிகள் வாயிலாகவும் தனித் தேர்வர்கள் அரசு தேர்வுகள் இயக்க சேவை மையங்களிலும் இருபத்தி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. குறிப்பாக இந்த தேர்ச்சி சதவிகிதம் என்று வரும்பொழுது அனைத்து பள்ளியையும் சார்ந்திருக்கின்ற அரசு பள்ளி, அரசு உதவி பெறுகின்ற பள்ளி, தனியார் பள்ளிகள் என்று அனைத்து பள்ளியை சார்ந்திருக்கின்ற எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் குறிப்பாக நன்றிகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற தேர்ச்சி விகிதம் அதிகமாக வேண்டும். நம்முடைய மாணாக்கர்கள் எப்படி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கல்வியில் இன்றைக்கி அதிகம் கவனம் செலுத்துகிறார்களோ, ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலே இன்றைக்கி ஒரு நம்பர் ஒன் ஸ்டேட்டாக, நம்பர் ஒன் முதலமைச்சராக இருக்கின்ற அவருடைய வழிகாட்டுதலின்படி எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களும் ஒட்டுமொத்த இந்தியாவிலே நம்பர் ஒன்னாக இருப்பார்கள் என்பதை பறைசாற்றுகின்ற விதமாகத்தான் ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற தேர்ச்சி விகிதத்தை எங்களால் பார்க்க முடிகிறது என்பதை நான் பெருமையுடன் எடுத்து சொல்கின்றேன்.